தலைக்கு மேல கத்திய வச்சுக்கிட்டு senthil Balaji அமைச்சர் எப்படி இந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா ஜல்லிக்கட்டு ஓப்பனிங்காக போயிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குற ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் தோன்ற ஒரு விஷயமா தான் இந்த ஒரு பதிவு இருந்துச்சு. சோ அந்த போட்டோவை பார்க்கும்போது எல்லாருக்கும் என்னது இது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஆச்சரியம். என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சோ போக்குவரத்து துறையில ஊழல் அண்ட் வந்துட்டு 1000 கோடி அளவுக்கு டாஸ்மாக் துறையில ஊழல் அப்படின்னு சொல்லி எல்லா விஷயமும் சேர்த்து ஒட்டுமொத்தமா அவர் மேல ஒரு குற்றச்சாட்டா பதிவிடப்படுது. இதன் அடிப்படையில இப்ப அவருக்கான உங்களுக்கு வந்துட்டு இந்த பதவி வேணுமா என்ன நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் கழுத்துல கத்தி வச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சம்பவத்துலதான் இப்போ இருக்கிறாங்க. சோ அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன், உங்களுக்கு வந்து ஜாமீன் வேணுமா இல்ல அமைச்சர் பதவி வேணுமா, நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கொடுக்குற இந்த ஒரு கெடுவின் காரணமா அவர் என்ன முடிவு எடுப்பாரு? ஜாமீன் இல்ல அப்படின்னா அவர் ஜெயிலுக்கு போகணும். இந்த பதவியை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ண போறாரு? ஜெயில இருக்கிறதுக்கு பேசாம இந்த பதவியே வேணாம்னா இங்க நிம்மதியா இருந்துடலாமே அப்படிங்கிறது தான் யாரா இருந்தாலும் எடுக்கக்கூடிய ஒரு முடிவா இருக்கும். அந்த அடிப்படையில ராஜினாமா பண்றதுதான் அவருக்கு ஒரே ஒரு கையில இருக்கிற ஒரே ஒரு துருப்புச்சீட்டு. ஸோ கன்ஃபார்மா அதை தான் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் மக்கள் மத்தியிலும் மற்ற கட்சியினர் மத்தியிலும் இருக்க செஞ்சிட்டு இருக்கு. அந்த வகையில திங்கட்கிழமை, அதாவது நாளைக்குள்ள அவர் வந்துட்டு அந்த விஷயத்த அவர் கிளாரிட்டி கொடுத்தே ஆகணும், தாக்கல் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாய சூழல் இருக்கிற காரணத்தினால திடீர்னு இந்நேத்தே வந்து ராஜினாமா நடந்திருக்கணுமே அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஸ்டாலின் கிட்ட இதுக்கு லெட்டர்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. சோ கூடிய விரைவில் இதனுடைய அறிவிப்பும் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது இல்லையா? திடீர்னு காலையில கோயம்புத்தூர்ல ஜல்லிக்கட்டை வந்து தொடங்கி வைக்கிறதுக்காக கோவை மாவட்ட தமிழர் பண்பாட்டு ஜல்லிக்கட்டு பேரவை சார்புல செட்டிப்பாளையம் அப்படிங்கிற இந்த ஒரு பகுதியில ஜல்லிக்கட்டு தொடங்குறதுக்காக நம்ம தலைவர் இவர் போயிருக்கிறாரு. சோ இந்த அமைச்சர் போனதுக்கு அப்புறம் அங்க கிட்டத்தட்ட 800 காளைகளும் 500 வீரர்களும் களமிறங்குவாங்க. இதுல யார் முதல்ல வின் பண்றாங்களோ அவங்களுக்கு கார் பரிசாக வழங்கப்படும். அதுவும் யார் மூலமா அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவின் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்க வராரு. நிறைய பணிகளையும் தொடங்கி வைக்கிறதுக்காக வராரா. சோ அதன் அடிப்படையில அவர் வந்துதான் அந்த பரிசை கொடுக்க போறாரு. அவருக்கு முன்னாடி இவரு போயிட்டு அதை வந்து திறப்பு விழாவா தொடங்கி வைக்கிறாரு. ரொம்ப ஆனந்தமா அந்த காட்சிகளையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. இதுதான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு விஷயமா போகுது. ஏன்னா நேற்று எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்தது, அவர் வந்து ராஜினாமாவினுடைய செய்தியை வெளியே விடுவாங்க, திமுகவினர் இதை அறிவிப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனா அது எதுவுமே இல்லாம இப்பவும் இவர் ஜல்லிக்கட்டுல இவ்வளவு கூலா உட்கார்ந்து இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும், எப்படி இது நடக்கும் அப்ப இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயமும் இருந்துச்சு. சோ இது எல்லாத்துக்கும் பின்னாடி இன்னொரு விஷயமும் இருந்தது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சட்டப்பேரவையில மசோதா எல்லாமே தாக்கல் பண்ணப்படுது. அதுல ரகுபதி அமைச்சர் தான் வந்துட்டு இவருக்கு பதில் அவர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டு அந்த மசோதாவெல்லாம் தாக்கல் பண்றாரு. இதை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் ஆயிடுச்சு. senthil Balaji அந்த அவையில தான் இருக்கிறாரு, ஆனா ரகுபதி ஏன் போயிட்டு இதை பதிவு பண்றாரு, இவர் ஏன் போய் அந்த மசோதாவெல்லாம் தாக்கல் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு அச்சம் எல்லாருக்கும் இருந்துச்சு. சோ அங்கேயே இருக்கிறாங்க அப்படின்னும் போது இப்போ இன்னொரு விஷயம் அங்க கவனிச்சோம் அப்படிங்கும் போது யாரெல்லாம் தாக்கல் பண்றாங்களோ அவங்க இந்த மசோதாவின் கடைசி கட்டம் வரைக்கும் இருக்கணும். அதாவது இந்த மசோதா முடிவடைறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் கடைசி. ஆனா இவருடைய டேட் வந்துட்டு உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற கெடுவின் காலம் 28ஆம் தேதி, ஒரு நாளுக்கு முன்னாடி, அதாவது நாளைக்கு தான் இவருக்கு கடைசி நாள். சோ இந்த மாதிரி அவருக்கு நீங்க ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கொடுத்திருக்கிற இந்த டேட்டுக்கும் அவங்க கொடுத்திருக்கிற 29ஆம் தேதி டேட்டுக்கும் ரெண்டுக்குமே வந்து ஒரு நாள் வித்தியாசம் வருது. அதனால தாக்கல் பண்றோம் அப்படிங்கும்போது இந்த பதவியிலையும் இந்த இடத்துலயும் கன்ஃபார்மா வந்துட்டு senthil Balaji இருக்கணும். சோ அவர் இருக்க மாட்டாரு அப்படிங்கறதுனாலதான் ரகுபதி அவர்கள் போயிட்டு தாக்கல் பண்றாரு. சோ அங்க வந்து ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு நினைக்கும் போது இவர் போய் ஜல்லிக்கட்டுல ஓப்பனிங் பண்றாரு அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ ஃபைனலி நாளைக்கு தெரிஞ்சிடும். மோஸ்ட்லி வேற ஆப்ஷனே கிடையாது. இதுதான் கத்தி மேல அப்படியே வந்துட்டு பாத்தீங்கன்னா அப்படியே நடக்கிற மாதிரி நிக்கிற மாதிரியான சூழல் தான் அவருக்கு. என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நிகழ்கால நிகழ்வுகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இவருடைய பதவி பறி போகுமா இல்ல அவர் வித்ஸ்டாண்ட் பண்ணி ஜெயிலுக்கு போவாரா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.